வணக்கம், நாங்கள் Sri Subhlaxmi Textile, Navabathkhana Street, Madurai யிலேருந்து பேசுகிறேன். இந்த கடை எங்கே இருக்குன்னா விளக்குத்தூணில் இருக்குது. இந்த கடை லேண்ட்மார்க் வந்து ஏகேஎம்எஸ் சந்தில் தான் இருக்குது. நம்ம கடை இருக்குது. இங்கே வந்து சாரீஸ், லெகின்ஸ், டாப்ஸ், நைட்டி, பாவடை, ப்ளவுஸ் ஃபுல்லாக பொங்கல் ஆஃபரில் கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ வாங்க வீடியோ உள்ளே போகலாம். இப்போ பாருங்க, ஃபுல்லாக பொங்கல் ஆஃபர் ஸ்பெஷல் ஆஃபரில் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ரேட் சீப் அண்ட் பெஸ்ட் தான். வேறு முந்நூற்றி இருபது ரூபா தான். த்ரீ டுவெண்ட்டி ருபீஸில் வந்து டிஃப்ரெண்ட்டாக மாடல் இருக்குது. வித் ப்ளவுஸோட சேர்ந்து இந்த பாருங்க, ப்ளவுஸ் தனியாக வரும், இந்த சேலை தனியாக வரும். பாருங்க, எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. வேறு முந்நூற்றி இருபது ரூபா தான் வித் ப்ளவுஸோட செட். இப்போ வந்து இந்த பொங்கல் ஆஃபர் கிறிஸ்மஸ்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். நல்லா டிஃப்ரெண்ட்டாக மாடல் இருக்குது. நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி ஐடியா இருந்தால் கண்டிப்பாக ஐயாயிரம் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். கடைக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக மூவாயிரம் நீங்கள் கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து ஹோல்சேல் கடை. நீங்கள் எவ்வளோ ரகம் வேணும் பார்க்கலாம். நிறைய டிசைன் வச்சிருக்கோம். நாங்கள் வந்து நைன் ஃப்ளோர் சாரீஸ் வச்சிருக்கோம். சாரீஸ் ஃபுல்லாக புது புது மாடல் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அடுத்து பாருங்க, ஃப்ளோர் ராணி. சேலை பேர் வந்து ஃப்ளோர் ராணி. டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த வருஷம் மாடலோட தான் சூப்பராக இருக்குது. இந்த ஃபேன்சியாக இருக்குது பாருங்க. ரொம்ப வித்தியாசம் பொங்கல் ஆஃபரில் இருக்குது. எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்க. ஃபேன்சி குவாலிட்டி இருக்குது. சாரீஸ் வந்து இது ப்ளவுஸ், இது வந்து சேலை. ரேட் வேறு முந்நூற்றம்பது ரூபா. பொங்கல் ஸ்பெஷல் ஆஃபரில் ரேட் போட்டுட்டு இருக்கும். த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ். இது ஃபுல்லாக ஃபுல்லாக மேலே ப்ளவுஸ் தான் இருக்குது. ரேட் சீப் அண்ட் பெஸ்ட் தான். வேறு முந்நூற்றம்பது ரூபாயில் இதில் எவ்வளோ சரக்கு வேணும் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த ஆஃபரில் ஃபுல்லாக வந்து இப்போது பொங்கலோட ஆஃபர் தான். கடைக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சூப்பர் சூப்பர் குவாலிட்டி வச்சிருக்கோம் நாங்கள், டிஃப்ரெண்ட்டாக வச்சிருக்கோம். அடுத்து பாருங்க, பொங்கல் ஆஃபரில் digital softy rate cheap and best, ரொம்ப கம்மி. வேற ஃபோர் சிக்ஸ்டி ருபீஸ், வேற நானூற்றி அறுபது ரூபா தான். இந்த பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு. கலர் சார்ட் பாருங்க. இதுல கலர் நிறைய கிடைக்கும். சூப்பர் சூப்பர் கலர் கிடைக்கும். டிஃப்ரெண்டாக இருக்கு. பாருங்க, எவ்வளோ ஃபேன்சியாக இருக்கு பாருங்க. எவ்வளோ ஃபேன்சியாக இருக்கு. Cheap and best four sixty தான். இது வந்து உங்களுக்கு பல்லு, இது வந்து உங்களுக்கு முந்தாணி. சூப்பராக இருக்கும். டிஃப்ரெண்டான குவாலிட்டி, வித்தியாசமாக இருக்குது. ரேட் வேறு ஃபோர் சிக்ஸ்டி ருபீஸ் தான், நானூற்றி அறுபது ரூபா. பூந்து பேர் உத்தர்ஜா. அடுத்து பாருங்க, நம்ம சாஃப்டி பொங்கல் ஸ்பெஷல் கொடுத்துட்டு இருக்கோம். Softy digital rate cheap and best, வேற நானூற்றி இருபத்தஞ்சு ரூபா தான். இது என்ன கலருக்கு எத்தனை எத்தனை பீஸ் கேட்டால் வேணும் கிடைக்கும். ஐம்பது சேலை, முப்பது சேலை, நாற்பது சேலை uniform. Rate cheap and best தான். வேற நானூற்றி இருபத்தஞ்சு ரூபா தான். இந்த கலர் சார்ட் பாருங்க, நானூற்றி இருபத்தஞ்சு ரூபா. அந்த பீஸ் பார்ப்போம் பாருங்க, ஓப்பன் பண்ணி சூப்பராக இருக்கும். நானூற்றி இருபத்தஞ்சு ரூபா தான். டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த கலர் சார்ட் இருக்கும் எல்லாமே பாருங்க, எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது. இந்த ரேட்டுக்கு நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. சீப் அண்ட் பெஸ்ட்டில் பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. சாஃப்ட் டிஜிட்டல் எவ்வளோ சூப்பராக இருக்குது. வேற நானூற்றி இருபத்தஞ்சு ரூபா தான். எப்படி இருக்கு கலர்? இதில் என்ன கலர் வேணும் கேட்டால் பீஸ்க்கு இருபத்தஞ்சு முப்பது சேலை அந்த மாதிரி யூனிஃபார்ம் கிடைக்கும். சூப்பராக இருக்கு பாருங்க.
டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பாருங்க, நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. இதில் கலர் சார்ட் நிறையா இருக்கு. ஹனி சில்க் சேலை பேர் வந்து ஹனி சில்க், சூப்பராக இருக்கும் பாருங்க. எவ்வளோ வித்தியாசமாக இருக்குது. வேறு முந்நூற்றி ஐம்பது ரூபா தான், த்ரீ ஃபிஃப்டி பாருங்க. எவ்வளோ கலர் சார்ட் அழகாக இருக்குது, எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பாருங்க. பொங்கல் ஸ்பெஷல் ஆஃபரில் கொடுத்துட்டு இருக்கோம். கஸ்டமர் கண்டிப்பாக வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு இங்கே நம்ம சுபலக்ஷ்மி கடையில் இருந்தால் நிறைய ஆஃபர் கிடைக்கும். ஆஃபர் ரேட்டில் தான் போட்டுட்டு இருக்கோம் எப்போவுமே. இப்போ வந்து சீப் அண்ட் பெஸ்ட் வந்து பொங்கலுக்கு ஆஃபர் போட்டுட்டு இருக்கோம். இந்த கலர் சார்ட் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கும். இந்த பார்டரில் ஃபுல்லாக வந்து ஸ்டோன் வரும் உங்களுக்கு. நல்லா சீப்பாக இருக்கும். Rate three fifty rupees. அடுத்து பாருங்க ஆதித்தி ஸ்டோன் போட்டது சூப்பராக இருக்கும். பொங்கல் ஸ்பெஷல் ஆஃபரில் போட்டிருக்கோம். இப்போ சீப் அண்ட் பெஸ்ட்டாக வந்திருக்க ரேட்டு வந்து நானூற்றி இருபது ரூபா தான். எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்கும். ரெண்டாயிரம் ஸ்டோன் போட்டிருக்கும் உள்ள. இந்த சேலோட கேட்டலாக் பாருங்க, ரொம்ப வித்தியாசமாக இருக்கும், ரொம்ப சீப்பாக இருக்கும். ரேட் வந்து நானூற்றி இருபது ரூபா தான். அந்த கலர் சார்ட் பாருங்க, கடையில் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. நான் இப்போ வீடியோவில் வந்து வேறு பதினஞ்சு இருபது ஐட்டம் தான் காமிச்சிட்டு இருக்கேன். நம்ம கடைக்கு வந்திருக்க இந்த சேலை நைன் ஃப்ளோர் மட்டும் வச்சிருக்கோம். சாரீஸ் மட்டும் நீங்கள் பிடிச்சது எவ்வளோ லட்சத்துக்கு வேணும் சேலை எடுத்துக்கலாம். இங்கே வந்து மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே எவ்வளோ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஹோல்சேல் ரேட் தான் வரும். இங்கே சாரி ஸ்டாக் ஃபுல்லாக கிடைக்கும். உங்களுக்கு என்ன ரேஞ்சில் வேணும் சேலை கிடைக்கும். நம்ம சேலை ஸ்டார்டிங் வந்து நூறுரூவாலேருந்து ஸ்டார்டிங் இருக்குது. நூறுரூவா அந்த ரேஞ்சில் ஸ்டார்டிங் இருக்குது. கஸ்டமருக்கு என்ன சாய்ஸ் இருக்குது, இது நீங்கள் எடுத்துக்கலாம். ஃபுல்லாக வச்சுருக்கோம் சேலையெல்லாம். நூறுரூவாலேன்னு அஞ்சு ஐயாயிரம் ரேஞ்சோட வச்சுருக்கோம் சேலையெல்லாம். எல்லா ரேஞ்ச் இருக்குது. பட்டு சேலை, பூனம் சேலை, காட்டன் சேலை, உங்களுக்கு என்ன ரேஞ்சில் வேணும் எல்லா ரேஞ்சு இங்கே கிடைக்கும். ஹோல்சேல் கிடைக்குது.
சரி வாங்க பார்ப்போம் எவ்வளோ இருக்குன்னு.
அடுத்து பாருங்க சாட்டின்ஸ் பிளாட்டன் சூப்பராக இருக்கும். இப்போ இந்த வருஷம் ஃபேமஸான மாடல் இதில் வேறு த்ரீ சிக்ஸ்டி ருபீஸ் தான். அந்த பாருங்க எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது, எவ்வளோ வித்தியாசமாக இருக்குது பாருங்க, எவ்வளோ வித்தியாசமாக இருக்குது. இது வந்து பெல்ட் வரும், இது வந்து ப்ளவுஸ் வரும், இது வந்து சேலை வரும். எவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த பீஸ் பாருங்க, எவ்வளோ ஃபேன்சியாக இருக்கும். இது வந்து பாருங்க கேட்டலாக் பாருங்க. இதில் யூனிஃபார்ம் வேணும் கிடைக்கும் எல்லா ஆற்றுல. பீஸ்க்கு ஐம்பது ஐம்பது பீஸ் கிடைக்கும் யூனிஃபார்மில். இதெல்லாம் ஸ்டாக் ரெடியாக இருக்குது. எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ண பண்ணலாம். இதை பாருங்க, இப்போ ஒரு ஸ்பெஷல் பெல்ட், லேடிஸ் பெல்ட் கட்டிட்டு போகலாம், சூப்பராக இருக்கும். இந்த பாருங்க அப்படி கட்டலாம், நல்லா இருக்கும். டிஃப்ரெண்டான டேஸ்ட்.
புது சேலை வந்துருச்சு இப்போ, பெல்ட் சேலை டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். உங்க இதை பாருங்க, எல்லாம் சூப்பராக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். டைமண்ட் சிட்டி வெஸ்டர்ன் போட்டது ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது பாருங்க, எவ்வளோ டிஃப்ரெண்ட்டான கலர் இருக்குது. இந்த கலர் சார்ட் பாருங்க. வேறு நாலு எண்பது, ஃபோர் எயிட்டி ருபீஸ் பாருங்க. இந்த கேட்லாக் பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது. வேறு நானூற்றி எண்பது ரூபா தான். இந்த பீஸ் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது, எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது பாருங்க. இது இந்த உடம்பு, இது முந்தாணி, எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது. இது முந்தாணி, இந்த சேலை உடம்பு சூப்பராக இருக்கும். வேறு ஃபோர் எயிட்டி ருபீஸ் தான், வேறு நாலு எண்பது தான். உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒரு கடைக்கார், ஒரு வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுற ஆள் கண்டிப்பாக சுப்புலட்சுமிக்கு விசிட் பண்ணுங்க. மதுரை வந்தால் கண்டிப்பாக சுப்புலட்சுமிக்கு ஒருத்தரோட வாங்க. உங்களுக்கு ரகம் நிறையா கிடைக்கும் இங்கே. நீங்கள் மினி சூருக்கு பார்க்கலாம். இங்கே எவ்வளோ வெரைட்டி வச்சுருக்கோம் நாங்கள். சாரீஸில், லெகின்ஸில், டாப்ல, நைட்டில், பாவடாவில், ப்ளவுஸில் சரி எல்லாமே எடுத்துக்கலாம். நீங்கள் இங்கேயே எடுத்துக்கலாம். உங்களுக்கு இந்த ரகம் இல்லைன்னு சொல்ல முடியாது. எவ்வளோ வெரைட்டி வச்சுருக்கோம் நாங்கள். இதை ஒரு சாம்பிளிங் மட்டும் தான் காமிச்சிட்டு இருக்கோம் வீடியோவில். கண்டிப்பாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இதை பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது பாருங்கள், டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் இருக்குது. வேறு மூணு எண்பது தான். இப்போ இந்த மாதிரி ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு ப்ளவுஸ் ஒர்க்கில் ஃபேன்சி ஃபேன்சி நல்லா இருக்குது. வேறு த்ரீ எயிட்டி ருபீஸ் தான். எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ வித்தியாசமாக இருக்குது. வேறு முந்நூற்றி எண்பது ரூபாயில் நீங்கள் வந்து சூப்பர் ஐட்டம் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பொங்கல் ஸ்பெஷல் ஆஃபரில் உங்களுக்கு முன்னாடி வந்து நானூற்றம்பது ரூபா ரேட் இருந்துச்சு. இப்போ ஃபோ வேறு முந்நூற்றி எண்பது ரூபாயில் நீங்கள் எடுத்துக்கலாம். மதுரை சுப்புலட்சுமியில் எடுத்துக்கலாம். நீங்கள் நிறைய வெரைட்டி வச்சிருக்கோம், வந்து வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லி ஆஃபர் மட்டும் நீங்கள் இங்கே கிடைக்கும் கிடைக்கும் உங்களுக்கு. இங்கே வெரைட்டி நிறைய இருக்குது, நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். சூப்பர் சூப்பர் ஐட்டம் இருக்குது பாருங்கள், எவ்வளோ வித்தியாசமாக இருக்குது. நல்லா டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் எடுத்துக்கலாம்.
எங்கிட்ட வந்தோம்
வாங்கம்மா, சும்மா போங்க. பாருங்க எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது.
அப்படி ஏகே மாதிரி இருக்குல்லம்மா ஷோரூம் அந்த சந்துக்கு உள்ள வாங்க.
வேறு இரநூத்தி எண்பதுக்கு டூ எயிட்டி ருபீஸில் பிராசோ எடுத்துக்கலாம்.
ஏகேஎம் சந்துக்கு உள்ள வாங்க.
எவ்வளோ ஃபேன்சியாக இருக்கும் பாருங்க. வேறு இரநூத்தி எண்பது ரூபாயில் பிராசோ அந்த மாதிரி பாருங்க. இந்த டிசைன் இப்போ நல்லா போயிட்டு இருக்கு.
ஆமா ஆமா, ஏகேஎம் தாண்டி சந்துக்கு உள்ள வரீங்களா?
வேறு டூ எயிட்டி ருபீஸ், வேறு இரநூத்தி எண்பது ரூபா தான்.
அப்படி நேரம்.
சூப்பராக இருக்கும்.
ஆமா,
இந்த பாருங்க, சூப்பர் சூப்பர் ஐட்டம் இருக்குது. வேறு டூ எயிட்டி ருபீஸ் உங்களுக்கு ஸ்பெஷல் தான். இரநூத்தி எண்பது ரூபாயில் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது. சீப் அண்ட் பெஸ்ட் ஆஃபரில் போட்டிருக்கோம், வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிங்க. வேறு டூ எயிட்டி. இது பாருங்க, இந்த டிசைன் இப்போ ஃபேமஸாக போயிட்டு இருக்கு. வேறு முந்நூற்றஞ்சு ரூபா தான். வேறு முந்நூற்றஞ்சுல நீங்கள் பொங்கல் ஸ்பெஷலில் வாங்கலாம்.
எவ்வளோ இருக்கு காசு?
இப்போ சொல்கிற ரேட் வந்து பொங்கல் கழிச்சு கிடைக்காது. இப்போ நான் பொங்கல் ஆஃபரில் போட்டுட்டு இருக்கோம்.
ஐயாயிரம்
வேறு முந்நூற்றி அஞ்சு ரூபா தான்.
ஐயாயிரம் என்ன என்ன போடணும் சொல்லுங்க.
இந்த பீஸ் பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது. கலர் சார்ட் ஃபுல்லாக காமிங்க கஸ்டமருக்கு, நல்லா நீட்டாக இருக்கும்.
ஃபர்ஸ்ட் எது
வேறு முந்நூற்றஞ்சு ரூபா தான். Cheap and best. Three zero five. சூப்பராக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லா நீட்டாக இருக்கும். முந்நூற்றஞ்சு ரூபா.
ஓகே.
வேறு முந்நூற்றி அறுபது ரூபா தான். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். த்ரீ சிக்ஸ்டி ருபீஸில் எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது.
ஃப்ளவர் ஃப்ளவர் வேலி சர்க்கார் ஒன்று த்ரீ ஃபிஃப்டி.
ப்ளவுஸ் கட்டிடும் த்ரீ சிக்ஸ்டி சூப்பராக இருக்கும் பாருங்கள். அந்த மாதிரி நீங்கள் டிஃப்ரெண்ட்டான வந்து அந்த வந்து ஃபுல்லாக நான் காமிக்கிறது ஃபுல்லாக வந்து உங்களுக்கு யூடியூப் ஐட்டம், இன்ஸ்டாகிராம் ஐட்டம், இந்த ஃபே ஃபேஸ்புக் ஐட்டம் இதெல்லாமே வருதுல்ல.
காவ்யா ரெண்டு.
இதில் நீங்கள் கஸ்டமர் நீங்கள் வந்து எனக்கு கடையில் யூஸ் நிறைய எடுத்துக்கலாம்.
சானியா
யார் வந்து யூடியூப் வியாபாரம் பண்ணுறாங்க, ஒரு லேடிஸ் அவர் சேனல் போட்டு வியாபாரம் பண்ணுறாங்கல்ல, கண்டிப்பாக நம்ம சுபலட்சுமிக்கு விசிட் பண்ணுங்கள்.
த்ரீ த்ரீ எயிட்டி. கல்யாணி பல்பொடி இது காக்டெயில்
உங்களுக்கு நிறைய வந்து ஆன்லைன் வெரைட்டி நம்மக்கிட்ட நிறைய கிடைக்கும்.
ரெண்டு த்ரீ எயிட்டி.
நைன்டி நைன் பர்சன்ட் நான் வந்து ஆன்லைனில் கம்மியாக தான் காமிக்கிறேன்.
இப்போ எவ்வளோ வந்திருக்கு?
நம்ம கடைக்கு வந்து எடுத்து எடுத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா ரகம் நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். ஆன்லைன் வியாபாரம் பண்ணுற ஆளை கண்டிப்பாக நம்ம கடைக்கு விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு நிறைய ரகம் கிடைக்கும், நிறைய ஃபேன்சி ஃபேன்சி கிடைக்கும்.
ஸ்டைல் கிங் ரெண்டு
அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க.
இரநூறுவா.
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் குவாலிட்டி நாங்கள் சூரத்தில் பார்க்காத ஐட்டம் சுப்புலட்சுமி மதுரையில் பார்க்கலாம். எவ்வளோ ஃபேன்சியாக கிடைக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஜப்பான் பியூட்டி எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. ஜப்பான் பியூட்டி மதுரையில் எங்கேயுமே கிடைக்காது.
இதை போடுங்க மேடம்.
வேற இரநூத்தி நாற்பது ரூபா தான். இந்த பாருங்க, மதுரை இந்த கடை ஹோல்சேல் கடையில் போயிருங்க, இரநூத்தி நாற்பது ரூபா உங்களுக்கு யாரும் தரமாட்டாங்க பாருங்க.
வீரில் காங்காவதி ஐயாயிரம்
இவ்வளோ சூப்பர் சூப்பர் டிசைன் இருக்கு.
டூ டுவெண்ட்டி.
வேற இரநூத்தி நாற்பது ரூபா ஹோல்சேல் ரேட் பாருங்க. எவ்வளோ சூப்பர் சூப்பர் டேஸ்ட் இருக்கு.
ஐயாயிரத்தி நானூறு.
மதுரை சுப்புலட்சுமிக்கு விசிட் பண்ணுங்க. சூரத் ரேட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அந்த பீஸ் பாருங்க, வேற two forty rupees. Japan beauty special offer. Pongal மட்டும் தான். பொங்கல் கழிச்சு எந்த ரேட் போட்டேன் எந்த ரேட் போட்டேன்னு சொல்லக்கூடாது. பொங்கல் மட்டும் எடுத்துக்கலாம். அந்த பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு. வேற இரநூத்தி நாற்பது ரூபா. பொங்கல் முடிஞ்சோட ரேட் கூடும். பொங்கலோட எடுத்துக்கங்க. Cheap and best two two forty rupees. Linen special வேற இரநூத்தி பத்து ரூபா. Two ten rupees linen special. Use பாருங்க எவ்வளோ ஃபேன்சியாக இருக்கு, எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கு, நல்லா வித்தியாசமாக இருக்கு பாருங்க.
இதுல மூணு மட்டும் பாடுங்க மேடம். நாய் காக்காவதியில வீரில்
இந்த பாருங்க, வேற இரநூத்தி பத்து ரூபாயில இந்த மாதிரி ஃபேன்சியாக டேஸ்ட் எடுத்துக்கலாம்.
மூணு மட்டும் போடுங்க. இந்த மூணு இருக்கட்டுமா? இது வேணாமா?
ஆல் வேர்ல்டுலே ஆல் தமிழ்நாடுலே இந்த கஸ்டமர் யூடியூப் பிசினஸ் பண்றாங்க.
எவ்வளோ இப்போ? இது ரெண்டு பாடுங்க.
அந்த கடை நம்ம கடை சுப்புலட்சுமிக்கு கண்டிப்பாக விசிட் பண்ணுங்க.
ஃபாஸ்ட் கேக் ஈர்த்துல
இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் அந்த ஐட்டம் எல்லாம் வருது நம்ம கடையில். சுப்புலட்சுமியில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ரெண்டு பீஸ்
இதை வந்து கண்டிப்பாக கடையில் விசிட் பண்ணுங்க.
த்ரீ டுவெண்ட்டி.
அப்புறம் தான் இந்த ஐட்டம் கிடைக்கும் உங்களுக்கு. ஆன்லைன் நான் கம்மியாக தான் காமிக்கிறேன், கஸ்டமர் வாங்கிட்டு தான் இருக்காங்க.
எவ்வளோ?
இதை நான் உங்களுக்கு இன்னைக்கு தான் ஓப்பன் பண்ணுறேன்.
ஐயாயிரம் ரூபா. இது சேர்க்கும் இப்போ
முதல் இந்த மாதிரி நான் சொல்லவே இல்லை, எப்போ தான் சொல்கிறேன். நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் நம்ம கடைக்கு வாங்க, உங்களுக்கு எல்லா ரகம் காமிக்கிறேன்.
பத்து ரூபா. இது இது போட்டுருவானே.
நிறையா நீங்கள் உட்காந்து எடுத்துக்கலாம். ஒரு வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுற ஆள் கஸ்டமர் கண்டிப்பாக சுப்புலட்சுமிக்கு விசிட் பண்ணுங்க.
இது நம்ம மகாலட்சுமியில
நீங்கள் உங்களுக்கு சூரத் ரேட் கிடைக்கும்.
ஒரு பீஸ் three twenty.
Cheap and best, cheap and best two ten. இதை பாருங்க, நூற்றம்பது ரூபா.
பாருக்கா,
எல்லாம் சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்கும். One fifty பொங்கல் ஸ்பெஷல்.
இதில் செட் ஆகாதுங்க, போய மாட்டேங்குது.
நல்லா ஃபேன்சியாக இருக்கு பாருங்க,
ஹலோ,
வீடியோ பார்த்து என்ன தப்பா போச்சு.
நல்லா ஃபேன்சியாக இருக்கு. வேற நூற்றி ஐம்பது ரூபாயில் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
இல்லைம்மா, அப்படி ஏகேஎம் இருக்குல்ல சொன்னோம்மா.
இதில் வேறு வேறு மாடல் இருக்கும், ஒரே மாடல் வராது, வேறு வேறு மாடல் இருக்கும்.
அந்த தெருவில் எப்படி ஹெச்எம்னு ஒரு கடை இருக்கு.
வேறு நூற்றி ஐம்பது ரூபா தான்.
ஹெச்எம்ல வந்து கம்மி எப்படி
ஒன் ஃபிஃப்டி. பிடிச்ச பீஸ் வாங்கிட்டு போயிடலாம்.
ஹெச்எம்.
அடுத்து பாருங்க, இருநூத்தி பத்து. இந்த பாருங்க சார், ஃபேன்சியாக இருக்கும்.
இப்போ எங்கே இருக்கீங்க கரெக்டாக நீங்கள்?
டூ டென்,
சரி, இதை போட்டு இதை மட்டும்.
Two eighty.
வேறு இரநூத்தி பத்து ரூபா தான்.
இது என்ன ரேட்டு?
லினனில்
ஆமாம் ஆமாம்.
இது
எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது பாருங்க.
இது இதை விட நைஸா இருக்கு.
பார்த்தீங்களா? அப்படி அப்படி நீங்கள்
வேறு டூ டென் தான்.
மொத்தம் இது எவ்வளோ போட்டீங்க?
வந்தீங்களே, ஏகே அஹமது இருக்குல்ல, அந்த சந்துக்கு உள்ள நேராக வரணும்.
எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது, நல்லா இருக்கே,
நீங்கள் அப்படி போய்.
இரநூத்தி முப்பது.
சூப்பராக இருக்கும் பாருங்க.
இரநூத்தி
டூ தேர்ட்டி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது ஒன்று தானே இல்ல.
இது வேற ஐட்டம், அது வருண் ஐட்டம், அது
அடுத்து பாருங்க, டிஜிட்டல்
கிளாத் கிளாத்
வேற, இது வேற.
எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது பாருங்க.
இது ரொம்ப சாஃப்டா இருக்கு. இது கொஞ்சம் ரஃப்பா இருக்கு.
வேறு நானூற்றி அறுபது ரூபா தான், ஃபோர் சிக்ஸ்டி ருபீஸ்.
வெயிட்டே இது உன்னோட
இந்த பாருங்க, எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது. இந்த பாருங்க, மாடல் மாடலாக இருக்கும். இது முந்தானி, இது முந்தானி, இது உடம்பு சூப்பராக
பில்லு போட்டாச்சு இல்லை? இதை
சரி, ஆமாம், போட்டோம்.
இருக்கும். ஃபோர் சிக்ஸ்டி, வேறு நானூற்றி அறுபது ரூபா தான்.
இதை எடுத்து வச்சிருக்காங்க.
நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதில் கலர் மேட்சிங் நிறையா கிடைக்கும் உங்களுக்கு, வந்து பார்க்கலாம்.
ஃப்ரெஷ் பண்ண
வீடியோ கடைசி வந்துட்டோம். வாங்க, நிறையா பொங்கல் ஸ்பெஷல் நிறையா போட்டிருக்கோம். ரெகுலராக வியாபாரம் பண்ணுங்க, ரெகுலராக கடைக்கு வாங்க, நல்லா பிஸ்னஸ் பண்ணுங்க.
போதுமா?
வணக்கம்.
போதும், பைக் கொடுங்க.
லாஸ்ட்டாக ஒரு அட்ரஸ் சொல்கிறோம்.
ஐயாயிரத்தி முந்நூற்றி இருபது.
மதுரை வளத்தூணில் நௌபத் கானா ஸ்ட்ரீட்டில் நம்ம கடை இருக்குது.
இந்த டிஸ்கவுண்ட் யார் ஓனர்? அவர் தான் ஓனர்.
கடை வந்து வளத்தூணில் இருக்குது, ஏகே அகமது லேண்ட்மார்க்கில் இருக்குது.
டிஸ்கவுண்ட்
யார் கேட்டால் சொல்லுவாங்க. வளத்தூண் வந்து சென்ட்ரல் ஏரியாவில் இருக்குது.
ரேட் ரொம்ப ஜாஸ்திக்கா. இதெல்லாம் நீங்கள் போட்டால் நாங்கள் எப்படிக்கா விற்கிறது?
மாட்டுத்தாவணி வந்தால் சரி, நீங்கள் ஆர்பாளையம் வந்தால் சரி, ரயில்வே ஸ்டேஷன் வந்தால் சரி, இதுக்கு சென்டரில் வளத்தூண் ஒரு ஏரியா இருக்குது, ஜவுளி கடை மார்க்கெட்.
நீ கட்டுற ரேட்டு தான்.
இங்கே வந்து யார்கிட்ட கேட்டால் லேண்ட்மார்க் வந்து ஏகே அகமது. இந்த சந்து தான் நம்ம கடை இருக்குது, சுப்லக்ஷ்மி டெக்ஸ்டைல். யார் கேட்டால் சொல்லிடுவாங்க. அடுத்து வாங்க, நிறையா பிஸ்னஸ் பண்ணுங்க. வணக்கம்.